Hi, good evening. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னாக்கா December 16 Bahrain national day. அதனால் இன்றைக்கி கிராக்கர்ஸ் பார்த்திங்கனாக்கா இருக்குதுன்னு சொன்னாங்க. அதை பார்க்கறதுக்காக தான் ஃப்ரெண்டோட ஃபேமிலி கூட சேர்ந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். இப்போ தான் நாங்கள் கிளம்பியிருக்கோம் ஒரு 4 o'clock. அங்கே போய் நாங்கள் சேர்கிறதுக்கு ஒரு 5:30 ஆகும்னு நினைக்கிறேன். கரெக்டாக 7 o'clock வந்து அங்கே வந்து கிராக்கர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்குள்ளே போயிட்டு ஒரு இடத்துல நல்லா காரை பார்க் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா பசங்களுக்கு லைட்டை அழகாக காமிச்சிட்டு நம்மளும் அழகாக பார்த்துட்டு வீடியோஸ் எடுக்கிறதா வீடியோஸ் எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ்லாம் நிறைய எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோடு போயிட்டுருக்குறோம். எனக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு முடியல, ஹர்ஷன் அப்பா கொஞ்சம் உடம்பு முடியல. ஹர்ஷன் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. ஹர்ஷன் எங்கே போயிருக்கான்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாங்கள் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்க நாளுக்கு முன்னாடி 2 நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனான் தங்குறதுக்கு லீவுன்ட்டு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அவன் அங்கே தான் இருந்துகிட்ருக்கான். சரி ஓகே நாளைக்கு போய் கூட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வெளிச்சமாக இருக்குது இல்லையா? இந்த வெளிச்சத்தில் நாங்கள் கிளம்புனது ரொம்ப டிராஃபிக் ஆகிடுச்சு. கொஞ்சம் நின்று நின்று பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லோரும் ஒரே டைமில் கிளம்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கார் கொஞ்சம் ஸ்டாப் ஆகிட்டு கொஞ்சம் நின்றுட்டு பாட்டு போட்டுட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி போயிட்டுருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அந்த மாதிரி இந்த நாட்டில் இருக்கிற மக்களும் பார்த்திங்கன்னா அவங்களோட நேஷ்னல் டேவை அவ்வளோ ஒரு அழகாக நம்மளாம் பொறாமப்படுற அளவுக்கு இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. எந்த ஒரு ஃபெஸ்டிவல் டேட்டாக இருந்தாலும் கூட இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அவங்க இருக்கிற இடத்த அழகுபடுத்திக்கிறதோ, அவங்க காருங்களை அழகுபடுத்திக்கிறதோ, அவங்க வீட்டு மேலே ஃப்ளாக்லாம் வச்சுக்கிறதோ அந்த மாதிரிலாம் பார்த்திங்க அப்படின்னாக்கா பரவாயில்ல, ஒரு நாடே வந்து தனியாக அதோட சந்தோஷத்துக்குள்ளே இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணும். அவ்வளோ ஒரு அழகான ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ண இருக்கும். இங்கே நிறைய பிரிவுகள் இருக்குது. இருந்தாலும் பார்த்திங்க அப்படின்னா நேஷ்னல் டேங்கிறது அதை தாண்டியும் எந்த ஒரு வித்தியாசமும் காட்டிக்காமல் அவ்வளோ அழகாக அவங்க செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. போலீஸ்லாம் பார்த்திங்க அப்படின்னாக்கா அங்கே அந்த டிராஃபிக்கை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளுக்கே வந்து ஒரு திருவிழா நடக்கிற போது இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரியான ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கும் இந்த மொமெண்ட்லாம். ஃபுல்லாக ஃப்ளாக்லாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. 2 காரும் சேர்த்து ஒரே காரில் பார்த்திங்கனாக்கா மேலெலாம் நின்றுட்டு வருவாங்க. ஃபுல்லாக பசங்க மேலே கார் மேலே உட்காந்துட்டு வருவாங்க. அந்த மாதிரியெல்லாம். இப்போ நாங்கள் வந்து அந்த கிராக்கர்ஸ் போடுற இடத்துக்கு நியராகவே வந்தாச்சு. உங்களுக்கு இங்கேருந்து நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். இப்போ இங்கே தெரிஞ்சிட்ருக்கு இல்லையா, ரெட் அண்ட் ஒயிட் ஒரு பில்டிங் ஒன்று, அந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா கிராக்கர்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது.
இப்போ காரை பார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிராக்கர்ஸ் பார்க்குறதுக்கு ரெடி ஆகலான்னு போகிற நேரத்தில் அன்ஃபார்ச்சுனேட்டாக ஒரு நியூஸ் ஒன்று கிடச்சிச்சு. கிராக்கர்ஸ் வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க December 22 சொல்லிட்டு. எங்களுக்கு ஒன்றுமே புரியல. சரி எதனால் அது மாதிரி பண்ணியிருப்பாங்க, அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்களே, இல்லை கவர்மெண்ட் எதனா அலாட் பண்ணியிருப்பாங்க சொல்லியிருப்பாங்க, நியூஸ் சொல்லியிருப்பாங்க, எதனாவது ஒன்றுனாக்கா அஃபிஷியலாக வந்து டிக்ளேர் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கிற டைமில் பார்த்தீங்க அப்படின்னா தான் ஒரு ரீசன் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. குவைத்தோட கிங் வந்து இறந்துட்டாங்க, அதனால் வந்து எல்லாத்தையும் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்கன்னு. இது வந்து ஒரு ரீசனபிளான நியூஸ் இல்லையா? அதனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அது அஃபிஷியலாகவும் வரவும் அதை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்புறம் அங்கே வெயிட் பண்ணி இருந்துட்டு நாங்கள் திரும்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வர வழியில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நேஷ்னல் டே வந்து ரொம்ப செலிப்ரேட் பண்ணுவாங்க இங்கே இருக்கிற மக்கள். நம்ம இங்கே வெளியிலேருந்து வந்திருக்க நம்மளும் பார்த்திங்கன்னா அவங்க கூட சேர்ந்து நல்லா செலிப்ரேட் பண்ணுவோம். அவங்க பண்ணுறது பார்த்திங்கன்னா வித்தியாசமாக ஒன்று ஒன்று அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு நாட்டோட நடக்கிற எல்லா ஃபங்க்ஷனையும் பார்த்திங்கன்னா அந்த நாட்டு மக்களே அவ்வளோ அழகாக வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஃபுல்லாக ஸ்னோலாம் நம்ம மேலே அந்த கார் மேலெலாம் அடிச்சிட்ருப்பாங்க. வரவங்களுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் விஷ் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த ஃப்ளாக்லாம் வச்சுட்டு பாட்டு போட்டுட்டு கார் மேலே உட்காந்துருக்கிறது, அவங்க வீட்டு மேலே அந்த ஃப்ளாக்லாம் சொருவி இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கே நீங்கள் பப்ளிக் ஏரியாவில் திரும்பினாலுமே லைட்டிங்கு ரெட் அண்ட் ஒயிட் அந்த மாதிரியான ஒரு லைட் இருக்கிறதோ, ஃப்ளாக் சொருவி இருக்கிறதோ, அதுக்கப்புறம் மாலுக்கு போகிறதோ, இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அந்த செலிப்ரேஷன் எல்லாமே இன்றைக்கி பார்த்திங்கனாக்கா பாதியிலே நின்ன மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு. எல்லாருமே அதே கஷ்டத்தோடு தான் திரும்பி போயிட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ராஜாவை நான் காட்டுறேன் பாருங்கள், இவர் தான் அந்த நாட்டோட ராஜாவாமா. அதோட திரும்பி நாங்கள் வந்தாச்சு.